வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க யாருக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்றீங்களோ, இல்ல யார பத்தி எப்ப பார்த்தாலும் ஞாபகத்துல அவங்களுடைய சிந்தனையாவே இருக்கீங்களோ, அவங்க ஒரு கட்டத்துக்கு மேல உங்கள ஒரு மனுஷியா கூட, உங்கள ஒரு மனுஷனா கூட, உங்கள ஆளா கூட மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ எல்லாருமே எல்லா நேரத்திலையும் ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படின்னு ஒரு கற்பனை உலகத்துல வாழாதீங்க. இன்னைக்கு நீங்க யாருக்காக உருகி உருகி எல்லா விஷயத்தையும் செய்றீங்களோ, ஒரு கட்டத்துல அவங்களே உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போகக்கூடிய ஒரு நிலைமை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பா வராதுன்னு நினைச்சுக்கோங்க, பாசிட்டிவா நினைக்கலாமே. ஒருவேளை வந்துருச்சுன்னா அந்த இழப்பை உங்களால தாங்கிக்கவே முடியாது. என்னடா நான் நெகட்டிவா சொல்றேன் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. ஒருவேளை வர்ற பட்சத்துல வாழ்க்கையில நிறைய பேர் இந்த வழிகள்ல இருந்து மீண்டு வர முடியாம நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க. நான் நம்பி இருந்தேன், அவங்களா விட்டுட்டு போக மாட்டாங்க அப்படின்னு என் வாழ்க்கையில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தேன். அவங்கள நம்பி என் வாழ்க்கையில நிறைய விபரீதமான முடிவுகளை எல்லாம் எடுத்தேன். ஆனா கடைசியில நான் நம்பின மாதிரி இல்லாம அவங்க என்னை கைவிட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய மனுஷங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்மளோட கமெண்ட் எடுத்தீங்கன்னா நிறைய பேர் அந்த மாதிரி தான் கமெண்ட் பண்றாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே ஒரு விஷயம் தான் நான் சொல்றேங்க, எல்லாரையும் நம்புங்க, தப்பே கிடையாதுங்க. எல்லாமே ஒரு அளவுக்கு வரைக்கும் தான் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் மேலையும் தயவு செஞ்சு பைத்தியம் ஆயிடாதீங்க. கடைசியில கஷ்டப்படுறது கவலைப்படுறது நீங்களா தான் இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் இன்னொருத்தவங்க சொன்னாங்க, நீங்க உறவுகளை பிரிஞ்சு வாழ்றதுக்கான வழிகளை சொல்றீங்க, சேர்ந்து வாழ்றதுக்கான வழிகளை சொல்ல மாட்டீங்க அப்படின்னு கேக்குறீங்க. ஸோ உங்க எல்லாருக்குமே ஒரு விஷயம் தாங்க சொல்றேன். குடும்பம் அப்படிங்கிறது ஒரு மனுஷன் வாழ்றதுக்கு ஒரு இன்றியமையாத ஒண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். குடும்பம் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு சரியா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை வாழும் போதே நமக்கு சொர்க்கம் தான். ஸோ அது சரியில்லாத அமையும் போதுதான் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் நிலை தடுமாறி போறாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த மாதிரி வீடியோ பதிவுகளை நான் சொல்றேங்க. தயவு செஞ்சு சொல்றேன், முடிஞ்ச வரைக்கும் உறவுகளுக்குள்ள நேத்து சொன்ன வீடியோ பதிவுலையும் நான் அதான் சொல்லியிருப்பேன், முடிஞ்ச வரைக்கும் வளைஞ்சு கொடுத்து போங்க, விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். ரொம்ப உங்களை வளைக்கணும் உடைக்கணும்னு நினைச்சா மட்டும் அந்த இடத்துல நீங்க வந்து ஸ்ட்ராங்கா இருங்கன்னு சொல்றேனே தவிர, எல்லா நேரத்திலையும் நீங்க எல்லாத்தையும் எடுத்தெறிஞ்சு பேசுங்க அப்படின்னு நான் எந்த வீடியோ பதிவுலையும் சொல்றதே கிடையாது. தெளிவா நான் சொல்ற வீடியோ பதிவை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில யார, எங்க, எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அந்த விஷயத்துல மட்டும் தெளிவா இருங்க. அப்படி இல்லன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க உங்களோட வாழ்க்கையில இருக்க வேண்டிய இடத்துல இருக்க மாட்டீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நெறைய பேரோட வாழ்க்கையில இத நான் கண்கூடா பார்த்திருக்கேன். ரொம்ப அதிகமா இடம் குடுத்துறது ஒருத்தவங்களுக்கு. கடைசியில அவங்க என்ன அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு அவங்களால காயப்பட்டு நிக்கும்போது தான், அவங்களுக்கு அந்த கஷ்டங்கள் எல்லாம் புரியும். ஸோ இங்க நெறைய பேருக்கு சொன்னா புரியவே புரியாதுங்க. அவங்களுக்கெல்லாம் பட்டா தான் புரியும் அப்படின்னா, விட்டுருங்க. பட்டு திருந்தி அனுபவிச்சு வரட்டும் அப்படின்னு விட்டுருங்க. அவங்கள திருத்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணுனீங்கன்னா, உங்களுடைய நேரம் தான் வீணாகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க எப்பயுமே பாசம் எது, வேஷம் எது அப்படின்னு கூட தெரியாம, நாம ஒருத்தவங்க மேல காட்டக்கூடிய அந்த பாசம் இருக்கு பார்த்தீங்களா? அதுதான் ஒரு சில நேரத்துல நம்மள நாசம் பண்ணிடும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி அன்பும், அக்கறையும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஒருத்தவங்க மேல வைக்கக்கூடிய அந்த அன்பு, அக்கறை இது எல்லாமே உங்களுக்கு உண்மையா இருக்கிறவங்க கிட்ட நீங்க காட்டுங்க. அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க உங்களுக்கு பொய்யா இருக்கிறவங்க கிட்ட எல்லார்கிட்டயுமே நான் போய் அன்பாவும் இருப்பேன், அக்கறையாவும் இருப்பேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா, நம்மளுடைய மதிப்ப நாமளே இழந்துருவோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ எல்லார்கிட்டயும் போய் நீங்க அன்பா, ஆதரவா, அக்கறையா இருக்கணும்னு அவசியமே கிடையாது. அப்படி ஒரு முயற்சியில தயவு செஞ்சு இறங்காதீங்க. ஸோ எல்லார் மேலயும் கருணையா இருங்க. அது தப்பே கிடையாதுங்க. நீங்க நம்மள அவாய்ட் பண்றவங்க மேலயும் போய் நான் அன்பு காட்டுவேன், அக்கறை செலுத்துவேன் அப்படின்னு நின்னீங்கன்னா, உங்களோட மதிப்ப நீங்க இழந்துருவீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. பார்த்து சூதானமா நடந்துக்கோங்க. இங்க வாழ்க்கையில எப்போதுமே அடுத்தவங்க ஏற்படுத்தின அந்த காயங்கள நாம மனசுல சுமந்துக்கிட்டு போகணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. நெறைய பேரு பார்த்திருப்பீங்க. அடுத்தவங்க ஏதோ ஒரு வார்த்தைய சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக, ஒரு ஒரு வாரத்துக்கு இன்னும் கிட்டத்தட்ட சொல்லப்போனா நெறைய நாட்கள் அதையே மனசுல நெனச்சுக்கிட்டு குழம்பி போயி, அந்த வேதனையிலேயே மனசு உடைஞ்சு போனவங்க இங்க நெறைய பேர் இருக்காங்க. ஸோ ஒரு விஷயம் மட்டும் சொல்றேங்க. எப்போதுமே எது முக்கியம், எது தேவையில்ல அப்படிங்கிற இந்த விஷயத்த மட்டும் நாம பகுத்து பார்க்க கத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா என்னைக்குமே சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்க ஏற்படுத்திட்டு போன அந்த காயத்தை ஏன் நாம சுமக்கணும்? யோசிச்சு பாருங்க. அவங்க சந்தோஷமா நிம்மதியா இருக்காங்க. பேசிட்டு ஏதோ ஒரு வார்த்தைய சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க நிம்மதியா தான் இருப்பாங்க. ஆனா நாம தான் அந்த வார்த்தைய கேட்டு கேட்டு ஐயோ! நம்மள இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்திருப்போம். இன்னைக்கு புரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்க சொல்றதுக்காகலாம் என்னைக்குமே மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்திருக்காதீங்க.
இது உங்களோட வாழ்க்கை. உங்களுக்கு தெரியும் நீங்க எப்படிப்பட்டவங்கன்னு. அடுத்தவங்க சொல்லிட்டாங்கங்கிறதுக்காக நீங்க கெட்டவங்களாகிட முடியாது. சோ இந்த விஷயத்துல மட்டும் தெளிவா இருந்துக்கோங்க. நெறைய பேரோட வாழ்க்கையில இப்படித்தாங்க. எதுக்கு கவலைப்படுறோம்னே தெரியாம உட்கார்ந்து ஃபீல் பண்ணுவாங்க. அதையெல்லாம் விட்டு தள்ளிட்டு உங்க வாழ்க்கையில எத செஞ்சாலும் சரியான முறையில பாசிட்டிவா உங்க வாழ்க்கைய நடத்திக்கிட்டு போங்க. எல்லாமே நல்லதா நடக்கும். எப்போதுமே சில உறவுகள் கிட்ட நீங்க அளவோட பேசுங்க, அளவோட பழகுங்க. ஏன் இத நான் இங்க சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, கை தட்டுறாங்களே அப்படின்னு நினைச்சு பக்கத்துல பறந்தேன், கடைசியில கொன்னுட்டாங்க. இது யார் சொன்னாங்கன்னா, ஒரு கொசுவினுடைய மரண வாக்கு மூலம். இது கொசுக்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, மனுஷங்களுக்கு கூட ஒரு சில நேரத்துல இந்த வாக்கியம் பொருந்தும். சோ எல்லாருமே உங்களை பாராட்டி பேசுறாங்க அப்படிங்கிறதுக்காக உண்மையாவே இவங்க உண்மையான உண்மையான மனுஷங்க அப்படின்னு பக்கத்துல போயிடாதீங்க. அவங்க கிட்ட உங்களோட சீக்ரெட் எல்லாத்தையும் சொல்லிடாதீங்க. கடைசியில உங்களை நசுக்கி போட்டுருவாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு விஷயத்த மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்த சாதிக்கணும், இல்ல ஏதாவது ஒரு ஒரு பொருள் வாங்குறேன் அப்படின்னா என்னைக்குமே அது உங்க மனசோட வச்சுக்கோங்க. வாங்குற வரைக்கும், சாதிக்கிற வரைக்கும். அதை நீங்க வெளியில சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை ஆதரவு உங்களுக்கு தெரிவிக்கிறவங்களை விட அத 10 பேரு கெடுக்கிறதுக்கு தான் தயாரா இருப்பாங்க. நீங்க எந்த வேலை செஞ்சாலும் சரி, இதெல்லாம் தேவையில்ல, இதெல்லாம் வேஸ்ட்டு, நீ இத இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஆரம்பிச்சான், அவன் ஒண்ணுமில்லாத போயிட்டான், இருக்கிற காசெல்லாம் போட்டு வேஸ்ட் ஆகிட்டான் அப்படின்னு உங்களுக்கு நெகட்டிவா ஐடியா கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்களே தவிர, நீ இதை செய்ய உன்னால வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படின்னு பாசிட்டிவா பேசுறதுக்கு உங்க கூட ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஒருவேளை யாராவது ஒருத்தர், அந்த ஒருத்தர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்தோஷப்பட்டுக்கோங்க. ஒருத்தவங்க நமக்காக இருக்காங்களே அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க. ஆனா எல்லாத்த விஷயத்தையும் எல்லார்கிட்டையும் போய் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அது மிகப்பெரிய முட்டாள்தனம். எப்போதுமே அழும்போது ஒரு சின்ன ஆறுதல் கூட இல்லாம தனியா உட்கார்ந்து அழுது முடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு வரும் பாத்தீங்களா அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும், அது மிகப்பெரியதுங்க. வாழ்க்கையில யாராலையும் அப்படி ஒரு தைரியத்தை கொடுக்கவே முடியாது. சோ தயவு செஞ்சு சொல்றேன், என்னைக்குமே மனசு கஷ்டமா இருக்கு, வலிக்குது அப்படின்னா உட்கார்ந்து அழுதுருங்க. அழுது முடிச்சுட்டு மறுபடியும் இந்த விஷயத்தை பத்தி தயவு செஞ்சு யோசிக்காதீங்க. நடந்தது அதுக்கப்புறம் நம்மளால மாத்தவே முடியாது. இதுக்கு மேல நாம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே உங்களோட வாழ்க்கையில சில விஷயத்த நீங்க நிராகரிக்க கத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கல, தேவையில்லை அப்படின்னா அதை நிராகரிக்க கத்துக்கோங்க.
வேணாம் அப்படின்னு சொல்லி பழகுங்க. முடியல அப்படின்னு மறுத்து பாருங்களேன். உங்கள சுத்தி இருக்கிற நெறைய விஷயங்கள் மாறும். அது நல்லதாவும் இருக்கலாம், கெட்டதாவும் இருக்கலாம். அது நீங்க நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு. சோ நல்ல விஷயங்கள் ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படின்னா, அதை ஏத்துக்கோங்க. அது தப்பே கிடையாது. யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு கெட்ட விஷயங்கள் செய்றாங்க, உங்களுக்கு புடிக்காத ஒண்ண உங்களுக்குள்ள கொண்டு வந்து திணிக்கிறாங்க அப்படின்னா, தயவு செஞ்சு அந்த இடத்துல வேணான்னு சொல்லிடுங்க. நீங்க அத விட்டுட்டு, அவங்க மனசு கஷ்டப்படுமே அப்படின்னு உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த நீங்க செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் உங்களுக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கைய தான் நீங்க வாழணுமே தவிர, உங்களுக்கு புடிச்ச வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரே ஒரு தடவ தாங்க. அந்த ஒரு தடவையும் உங்களுக்கு புடிச்ச மாதிரி வாழணும் அப்படின்னு நினைங்க. எப்போதுமே அடுத்தவங்களுக்கு புடிச்ச மாதிரியே வாழ்ந்துட்டு இருந்தா, வாழ்க்கை முடிஞ்சு திரும்பி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே இருக்காது. நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தமா ஒண்ணுமே இருக்காது. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்காகவும் கொஞ்சம் வாழ பழகிக்கோங்க. ஸோ தயவு செஞ்சு இதை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நான் நெகட்டிவா சொல்ல விரும்பல. இந்த இடத்துல இந்த பாயிண்ட் வந்து நான் நெகட்டிவா சொல்றேன் அப்படின்னு நினைக்காதீங்க. வேணாம், புடிக்கல அப்படின்னு மறுத்து பேச ஏன் நான் சொல்லுங்க அப்படின்னு சொல்றேன்னா, புடிக்காத ஒரு விஷயத்த உங்களுக்குள்ள திணிக்கும் போது அதை மறுத்து பேசுங்க. அதை விட்டுட்டு அடுத்தவங்களுக்காக அதை ஏத்துக்காதீங்க. உங்க வாழ்க்கையில அதுவும் நீங்க உங்களுக்கே செய்யக்கூடிய ஒரு துரோகம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரையுமே உங்க வாழ்க்கையில தலைக்கு மேல தூக்கி வச்சுக்கிட்டு திரியாதீங்க. ஒண்ணுமே இல்லாத ஒருத்தவங்களை தூக்கி வச்சுட்டு தலைக்கு மேல வச்சுக்கிட்டு என்னைக்குமே ஆடாதீங்க. ஏன்னா இங்க யாரு எப்ப எப்படி இருப்பாங்கன்னு யாருக்குமே தெரியாது. யாருடைய கேரக்டரையும் யாராலையும் அனலைஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால எல்லாத்தையுமே பேசுங்க, பழகுங்க. ரொம்ப ஓவரா அவங்களுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. தலையில தூக்கி வச்சு திரிஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில உங்க தலையிலேயே மிளகா அரைச்சிட்டு உங்களையே வந்து எப்பட்றா வீழ்த்தலாம் அப்படின்னு பார்ப்பாங்க. அதனால எல்லாருக்குமே உங்க வாழ்க்கையில இடம் கொடுங்க, லிமிட்டா கொடுங்க, அதுதான் நல்லதுங்க. எப்போதுமே அவமானத்தை பார்த்து ஒரு விஷயம் ஒருத்தவங்க அவமானப்படுத்திட்டு போறாங்க அப்படின்னா அதை கண்டு துவண்டு போயிடாதீங்க. நீங்க சரியான சிந்தனையில சிந்திச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெளிவான முடிவு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய அவமானத்துல இருந்தே உங்களுடைய வெற்றிக்கான வாழ்க்கை தொடங்க முடியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு இடத்துல உங்களுக்கு ரொம்ப பெருத்த அவமானப்பா கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா கவலைப்படாதீங்க, வருத்தப்பட்டுட்டுலாம் போய் உட்கார்ந்துருக்காதீங்க. தெளிவா யோசிச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கான வாழ்க்கையே தொடங்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே மனசுக்கு புடிச்சவங்க நம்ம கிட்ட பேசலையே, ஏன் இவங்க நம்ம கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. உண்மையாவே உங்களுக்கு மனசுக்கு புடிச்சவங்களா இருந்துச்சு அப்படின்னா, இல்ல அவங்களுக்கு உங்களை முக்கியத்துவமா இருந்தீங்க, நீங்க அவங்களுக்கு வந்து நீங்க முக்கியத்துவமா இருந்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட பேசாம அவங்களால இருக்கவே முடியாது. ஸோ தயவு செஞ்சு அதுக்காகலாம் வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இதுவும் ஒரு விதத்துல வேஸ்ட் ஆஃப் டைம் தான். எப்போதுமே எதிரிய எத்தனை முறை வேணாலும் நம்புங்க, ஆனா துரோகிய மட்டும் ஒரு தடவை கூட நம்பிடாதீங்க. ஏன்னா துரோகி என்னைக்குமே மாற போறதே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஒருத்தன் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டான் அப்படின்னா, மறுபடியும் நான் திரும்பிட்டேன், திருந்தி திருந்தி வந்துட்டேன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்றாங்க அப்படின்னா, தயவு செஞ்சு பேசுங்க, பழகுங்க. ஆனா ஒரு நாளும் நம்பிடாதீங்க. ஏன்னா அவங்களுடைய வார்த்தையில தான் அந்த மாற்றங்கள் இருக்குமே தவிர, மனசுக்குள்ள அதே அழுக்கு அப்படியே தான் இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாபகம் வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா எப்போதுமே பழகுங்க. எப்போதுமே உங்களை புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தர் உங்களை விட்டு பிரிஞ்சு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்க வாழ்க்கையில உங்களால தாங்கிக்கவே முடியாத ஒரு வலி. ஆனா உங்களை புரிஞ்சுக்காத ஒருத்தர் உங்களை விட்டு பிரிஞ்சு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்க வாழ்க்கையில நீங்க வாழ்றதுக்கான ஒரு நல்ல வழி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கையில எப்போதுமே தூக்கி போட்டுட்டு போனாங்க பாத்தீங்களா, அவங்கள என்னைக்குமே நினைக்காதீங்க. தூக்கி விட்டவர்களை என்னைக்குமே மறக்காதீங்க. நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இந்த ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. என்னைக்குமே கஷ்டத்துல கை கொடுத்து உதவுனவங்களை தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. வாழ்க்கையில நீங்க அவங்க தான் உங்களுக்கு கடவுள் ஏதாவது ஒரு உருவத்துல வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களோட வாழ்க்கையில உங்களை தூக்கி விட்டாங்க பாத்தீங்களா, அவங்க தான் உங்களுக்குடைய கடவுள் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் அவங்கள மட்டும் மறந்துடாதீங்க. உங்களை தூக்கி போட்டுட்டு வேணான்னு வீசி எறிஞ்சிட்டு போறாங்க பாத்தீங்களா, அவங்களையெல்லாம் தயவு செஞ்சு நினைச்சு கூட பார்க்காதீங்க. ஏன்னா நீங்க வேணான்னு தூக்கி போட்டுட்டு அவங்க போய் ஜாலியா இருக்காங்க. நீங்க ஏன் அவங்கள நினைச்சு நினைச்சு வருத்தப்படணும்? யோசிச்சு பாருங்க. எப்போதுமே உங்களுக்காக வாழுங்க, அடுத்தவங்களுக்காக வாழணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஒவ்வொரு நிமிஷமும் கஷ்டம்தான். ஸோ இன்னைக்கு நம்மளோட வீடியோ பதிவுல முக்கியமான ஒரு விஷயத்த நான் சொல்லியே ஆகணுங்க. என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர், அவர் வந்து சம் ப்ராப்ளம், என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒரு கடன் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஆனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த என்னோட ஃப்ரெண்டு அவர் செஞ்ச அந்த தப்பை யாருமே செய்யாதீங்க. அவர் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாரு, தூக்கு போட்டு இறந்து போயிட்டாரு. காரணம் கடன் பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நான் கேட்குறேன், உங்களுக்கு ஒரு 30 வயசுல 32 வயசுல கடன் பிரச்சனை அப்படிங்கிறதுக்காகவோ இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக நீங்க சாகிறதுக்காகவோ உங்க அப்பா அம்மா உங்களை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்தாங்க. யோசிச்சு பாருங்க. நீங்க அடுத்த இதை இல்லை ஏதாவது ஒரு லவ் பிரச்சனை, ஏதாவது ஒரு பொண்ணை காதலிச்சு ஏமாந்து போயிட்டேன், அவ இல்லை நான் சாக போறேன் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிங்க அப்படின்னா, இல்ல அடுத்தவ பின்னால போய் நீங்க சாகிறதுக்காக தான் உங்க அப்பா அம்மா உங்களை பெத்தாங்களா, வளர்த்தாங்களா, கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்களா? யோசிச்சு பாருங்க. நிறைய பிள்ளைகள் நான் மார்க் கம்மியா வாங்கிட்டேன், நான் அதனால மனசு உடைஞ்சு போய் விபரீத முடிவுகள் எடுக்கிற பிள்ளைகள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நான் எல்லாருக்குமே சொல்ற விஷயம் ஒன்னே ஒண்ணுதாங்க. வாழ்க்கையில கை கால் இல்லாத எத்தனையோ பேர், கண்ணு தெரியாத எத்தனையோ பேர் வாழ்க்கையில எவ்வளவோ பெரிய சாதனைகள் பண்ணியிருக்காங்க. எவ்வளவோ கடன்ல இருந்தவளாம் கூட கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறி இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி வாழ்க்கையில ஜெயிச்ச மனுஷங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஏன் நாம இந்த விபரீத முடிவை எடுக்கிறோம் அப்படின்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது. நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன். ரொம்ப கான்பிடென்ட்டா இருந்தவங்க கூட ஒரு சில நேரத்துல மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. ஸோ உங்களை கையெடுத்து கும்பிட்றேங்க. இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது வாழ்றதுக்காக தான். இந்த உலகத்துல தேடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்காக ஏகப்பட்ட வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. நீங்க தான் போய் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ நீங்க வெளியில வந்து பாருங்க, உங்களுக்கான உலகம் மிகப்பெரியது. ஸோ நான் எல்லார்கிட்டையும் உதவி கேட்டு பார்த்தேன், யாருமே எனக்கு உதவி பண்ணவே இல்லை. கடைசி நிமிஷத்துல நான் என்ன பண்றதுனே தெரியல, அதனால என் வாழ்க்கையவே முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நீங்க யாருக்கிட்டையும் உதவி கேட்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. உங்களுக்கு உங்களால உதவி பண்ண முடியல அப்படின்னா வேற யாரால உதவி பண்ண முடியும்? யோசிச்சு பாருங்க. உங்க மனசுக்கு தைரியம் கொடுங்க. ஏதாவது ஒரு விதத்துல நம்மளால சாதிக்க முடியும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட கடனை அடைக்கலாமே, கொஞ்சம் கொஞ்சமா கடன் அடைக்கலாம், ஏதாவது ஒண்ணு பண்ணலாம், நம்மளால கண்டிப்பா நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படின்னு நம்புங்க. தயவு செஞ்சு வாழ்க்கைய முடிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு மட்டும் போயிடாதீங்க. எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் சரிங்க, இங்க எத்தனையோ பேர் நீங்க யூடியூப்ல போட்டு பாருங்க. நீங்க ஒன்னும் பெருசா முன்னெல்லாம் வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு ஆள் இல்லைன்னு இருக்கலாம். இன்னைக்கு யூடியூப்ல போயிட்டு மோட்டிவேஷன் ஸ்பீச்னு போட்டு பாருங்க. எத்தனையோ பேர் தன்னோட வாழ்க்கையில நடந்த பல பிரச்சனைகளை, பல விஷயங்களை கடந்து வந்ததை எல்லாத்தையும் ஷேர் பண்ணியிருப்பாங்க. அதையெல்லாம் பார்த்தீங்கன்னாவே உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா, என்னால தொழில் தொடங்க முடியல, காசு இல்லை அப்படின்னு நினைச்சா கூட இன்னைக்கு இந்த யூடியூப்லயா இருக்கட்டும், இந்த உலகத்துல ஏகப்பட்ட விஷயங்கள் உங்களுக்காக கொட்டி கிடக்குதுங்க. நிறைய பேர் ஆட்கள் தேவை, இந்த பிசினஸ் பண்றதுக்கு நிறைய வேணும், ஆட்கள் தேவைன்னு சொல்லிட்டு நிறைய விளம்பரங்கள் கொடுக்குறாங்க. இல்ல யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுங்க. நிறைய பேருங்க வாழ்க்கையில கஷ்டப்பட்டு ஒண்ணுமே இல்லாத இருந்தவங்க கூட இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல சாதிச்சிருக்காங்க. ஏன் உங்களால சாதிக்க முடியாது? ஒண்ணுமே இல்லாதவங்களே சாதிக்கிறப்போ, எத்தனை பேர் மாற்றுத்திறனாளிகள்லாம் தன்னோட வாழ்க்கையில மிகப்பெரிய சாதனையை படைக்கிறப்போ ஏன் நம்மளால முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வரணும். அப்படி வந்துச்சுன்னா மட்டும்தான் வாழ்க்கையில நீங்க ஜெயிக்க முடியும். ஸோ உங்களால மார்க் அதிகமா எடுக்க முடியல அப்படின்னு தயவு செஞ்சு பிள்ளைகள் வருத்தப்படாதீங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, படிப்பு அப்படிங்கிறது நமக்கு இன்றியமையாத ஒண்ணுதான். அதை தாண்டியும் இங்க மனுஷங்களால சாதிக்க முடியுங்க. படிக்காத எத்தனையோ பேர் எவ்வளவோ விஷயத்துல இங்க சாதனை பண்ணியிருக்காங்க.
ஸோ அதெல்லாம் நீங்க வந்து பெருசா நினைச்சுக்காதீங்க. ஸோ உங்களுக்கு எல்லா விதத்திலையும் உங்களுடைய திறமைக்கு தகுந்த மாதிரியான வாய்ப்புகள் இந்த உலகத்துல நிறைய இருக்குது. அதை பயன்படுத்தி வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னு நினைங்க. அதை விட்டுட்டு வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு என்னைக்குமே யோசிக்காதீங்க. தயவு செஞ்சு சொல்றேன், இதுக்கு மேல என்னால சொல்ல முடியாதுங்க. நிறைய பேர் சொல்றீங்க, ஏங்க நெகட்டிவா பேசுறீங்க, குடும்பம் பிரியறதுக்கான வழிகளை சொல்றீங்க, சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்றீங்க. ஸோ நான் வந்து இப்ப என்ன சொல்ல விரும்புறேன்னா, மனசு உடைஞ்சு போய் வேதனையில இருக்கிறவங்க அடுத்து என்ன பண்ணலாம், வாழ்க்கையை முடிச்சுக்காம இருக்கிறதுக்கு நிறைய பேர் சொல்றாங்க கஷ்டமா இருக்குதுங்க அப்படின்னு. வாழ்க்கையில எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் வாழ்க்கையை நீங்க முடிச்சுக்க கூடாது. இந்த சாவு இருக்கு பாத்தீங்களா, அதை நீங்க தேடி போகக்கூடாது, சாவு தான் நம்மளை தேடி வரணும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நிமிஷம் நிலையில்லாத வாழ்க்கைங்க. யோசிச்சு பாருங்க, இந்த நிமிஷம் இன்னைக்கு இருக்கிறோம், நாளைக்கு இருக்கமான்னு தெரியல. நாம ஏன் போய் சாகணும்? சாவை ஏன் நாம போய் தேடி போகணும்? வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறப்பதான் ஏதாவது ஒரு இடத்துல இருந்து நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காதீங்க. அது நம்ம வாழ்க்கையில ஒரு டேர்னிங் பாயிண்டா கூட இருக்கலாம். கண்டிப்பா அந்த இடத்துல இருந்து உங்களுக்கான வாழ்க்கை துவங்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தயவு செஞ்சு சொல்றேன், எதுக்காகவும் மனசு உடைஞ்சு வேதனைப்படாதீங்க. இன்னைக்கு நேத்து நம்ம போட்ட வீடியோவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இந்த மாதிரி நல்ல லாங் வீடியோ போடுங்க, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவு இன்னைக்கு. ஸோ இந்த மாதிரியான மோட்டிவேஷன் வீடியோஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.